வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 24ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே முன்னாள் ஜனாதிபதிகள் அதிகமானவர்கள் வாழ்கின்ற காலமாக இந்த காலம் இருக்கிறது. குறிப்பாக ranilwickramasinge அவர்களாக இருக்கலாம். முதலாவதாக நாங்கள் சந்திரிகா அவர்களை குறிப்பிட்டு விடலாம். சந்திரிகா அவர்களாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்ஷ அவர்களாக இருக்கலாம், பின்னர் வந்திருக்கக்கூடிய மைத்ரிபால சிறிசேன, அதே போல கோடபாய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க என்று இவ்வாறு இந்த வரைவு இவ்வாறு நகர்ந்து கொண்டு செல்கிறது. குறிப்பாக கிட்டத்தட்ட 5 முன்னாள் ஜனாதிபதிகளும் இந்நாள் ஜனாதிபதி ஒருவருமாக 6 ஜனாதிபதிகள் இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. இந்த ஜனாதிபதிகளுக்கு முப்படை பாதுகாப்பு வழங்கப்படுவதானது மிக பெரும் செலவினத்தை நாட்டுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. நிச்சயமாக நாட்டின் இன்றைய நிலைக்கு முன்னாள் ஜனாதிபதிகளின் வகிபாவம் இருக்கிறது. குறிப்பாக அவர்களுடைய நிர்வாக திறனில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு மிக காரணம். அதிலும் நீதிமன்றம் தீர்ப்பிட்டிருக்கக்கூடிய பொருளாதார குற்றவாளி ஒருவரும் இந்த ஜனாதிபதிகள் பட்டியலிலே இருக்கிறார். அதே போல மக்களால் விரட்டப்பட்ட ஒரு ஜனாதிபதியும் இருக்கிறார். இந்த காலப்பகுதிகளிலே இவ்வாறான ஜனாதிபதிகளுக்கும் முப்படை பாதுகாப்பு வழங்கப்படுவது எதற்காக என்கின்ற கேள்விகள் எழுப்பப்பட்டன. அதனைத் தொடர்ந்து முப்படை பாதுகாப்புகள் நீக்கப்பட்டு போலீசாருடைய பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பெரும் அளவிலான எதிர்ப்புகளும் கிளம்பி இருக்கிறது. அது நாட்டின் பொருளாதார சீரழிவுக்கு காரணமானவர்களே அந்த எதிர்ப்புகளையும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த பாதுகாப்பு நீக்கப்பட்டிருக்கிறது. இனிவரும் நாட்களில் எவ்வாறு இந்த அரசு தங்களுடைய நிதி மேலாண்மையை அல்லது நிதியினுடைய நிர்வாகத்தன்மையை எவ்வாறு கொண்டு செல்லப் போகிறார்கள் என்கின்ற விடயங்களும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் பயங்கரவாதத்துக்கு நிதியிடல் தொடர்பாகவும் ஜனாதிபதி பேசியிருக்கிறார். பயங்கரவாதத்துக்கு நிதியிடல் ஒரு குற்றமான விடயம். இது பண தூய்தாக்கல்களில் ஈடுபடுகின்றவர்கள் கையாள்கின்ற சில விடயங்களாகவும் இருக்கிறது. எனவே இது குறித்து பல விடயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஜனாதிபதி அது குறித்து மிக தெளிவான விளக்கத்தையும் வழங்கியிருக்கிறார். வடக்கே எடுத்து நோக்குவோமாக இருந்தால் இந்த எலிக்காய்ச்சலானது அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருந்தது. இது வளர்ச்சி அடைகின்ற வீதத்தில், அதாவது எலிக்காய்ச்சலினுடைய தொற்றாளர்களின் எண்ணிக்கை வளர்ச்சி அடைகின்ற வீதத்தில் இருந்திருக்கிறது. எனவே அது குறித்து மக்கள் அச்சத்தில் இருந்தார்கள். இன்றைய பத்திரிகைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது எலிக்காய்ச்சல் கட்டுப்பாட்டில் என்ன. அதுவே இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே அண்மை காலமாக தீவிரமாக பரவி வந்த எலிக்காய்ச்சல் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல முன்னர் ஒருவரும் அறிவிக்கப்பட்டு அடுத்த நாளே அது தீவிரமாக பரவுவதாக அதே நபர் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம்.
முன்பக்க செய்தியை பார்த்து விடலாம். ரணில் வழியில் அனுரவும் பயணம் என்கின்ற ஒரு தலைப்போடு செய்தியை பார்க்க முடிகிறது. அதாவது ரணில் அரசாங்கத்தின் வழியில் அழைத்து செல்லப்படும் அனுர குற்றம் சாட்டுகிறார் முஜீப் என்கின்ற ஒரு தலைப்போடு அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கவை இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநரும் திரைசேரியின் செயலாளரும் ரணில் அரசாங்கத்தின் பாதையில் அழைத்துச் செல்கின்றனர் என தெரிவித்திருக்கிறார் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜீப் ரஹ்மான் என்று அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. முஜீப் ரஹ்மான் அவர்கள் பாராளுமன்ற தன்னுடைய உறுப்புரிமையை விலக்கி மாகாண சபை தேர்தலுக்கு தயாரான நிலையில் அந்த தேர்தல் இடம்பெறாமல் பாராளுமன்றத்திலும் இல்லாமல் வெளியில் இருந்தவர். பின்னர் புதிய அரசின் பின்னர் அவர் இப்பொழுது பாராளுமன்றத்துக்குள் நுழைந்திருக்கிறார். இப்போது இவ்வாறு கருத்துக்களையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். தரமற்ற மருந்துகள் சந்தையில் இருந்து அகற்றல் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தரமற்ற 13 மருந்து வகைகள் பாவனையில் இருந்து அகற்றப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட 13 வகை மருந்துகள் தரமின்மை காரணமாக பயன்பாட்டில் இருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் மற்றும் சிவில் உரிமை சங்கத்தின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்திருக்கிறார். எனவே இது ஒரு மாஃபியா. இந்த மாஃபியாவுடைய செயல்பாட்டுக்கு எதிராக இந்த முடிவெடுக்கப்பட்டிருப்பதும் ஒரு விதத்திலே இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு இன்னும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக அமையும். காரணம், இந்த அரசியலிலே வர்த்தகர்களுடைய பங்கும் அதிகளவாக இருக்கிறது. இருப்பினும் அதிகளவான பாரதூரமான விடயம் என்று பயப்படக்கூடிய விடயங்களை இந்த அரசு செய்து வருகிறது, பெரிய முடிவுகளை எடுக்கிறது. அதன் காரணமாக என்னவோ பங்கு சந்தையிலே வளர்ச்சி இருக்கிறது, தரப்படுத்தலிலே இலங்கை வளர்ச்சி பாதையில் செல்கிறது. இருப்பினும் ஏனைய செய்திகளையும் பார்த்து அவை பற்றி நாங்கள் விரிவாக பேசிவிட முடியும். முன்பிருந்த நிலையை விட சாவகச்சேரி மருத்துவமனையிலே மருத்துவ நெருக்கடி அதிகரிப்பு என்கின்ற தலைப்பு பார்க்க முடிகிறது. சாவகச்சேரி மருத்துவமனையில் முன்பிருந்த நிலையை விடவும் மருத்துவ நெருக்கடி மேலும் அதிகரித்திருப்பதாக தெரிய வருகிறது. சாவகச்சேரி மருத்துவமனை பொது மருத்துவ நிபுணர்கள் இல்லாமல் தற்காலிக மருத்துவர்களுடன் இயங்கி வருவதாகவும் அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மதுக்கடைகளுக்கு எதிராக போராட்டம் என்கின்ற செய்தியும் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. கிளிநொச்சியிலே அதிகரித்து வருகின்ற மதுபான கடைகளுக்கு எதிராக இன்று காலை 9 மணி அளவிலே போராட்டம் இடம்பெற உள்ளதாக சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. மஹிந்த ராஜபக்ஷவுக்கு IS அச்சுறுத்தலாம், பாதுகாப்பு குறைக்கப்பட்டதால் பெரமுன சரமாரி குற்றச்சாட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் தன்னுடைய பதவியில் இருந்து விலகி இருந்தார். அவர் பிரதமராக இருந்தபோது, ஜனாதிபதியாக அவருடைய சகோதரன் இருந்தபோதே பொதுமக்களுடைய எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய பதவிகளை துறந்து விலகி இருந்த விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்தலாம். எனவே அவர்களுக்கு பாதுகாப்பு குறைக்கப்பட்டதை பெரமுன பேசுகின்ற போது பெரமுன பற்றி மக்கள் மேலும் தொடர்ச்சியாக அவர்களுடைய நிலைப்பாட்டில் மாறாமல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதே நேரத்திலே யுவதி சாவு என்கின்ற ஒரு தலைப்போடு தவறான முடிவெடுத்து யுவதி ஒருவர் உயிரிழந்திருக்கிற செய்தி துயரத்தை கொடுக்கக்கூடிய செய்தியாக பதிவாகி இருக்கிறது. நாளாந்தம் இந்த விபத்து தொடர்பான செய்திகள், இவ்வாறான ஒரு உரிய நேரத்தில் மரணம் நிகழாத செய்திகளையும் நாங்கள் கடந்த நாளாந்தம் பார்த்து வருகின்றோம். இன்றைய பத்திரிகைகளிலும் அவ்வாறான செய்திகள் இடம்பெற்று தான் இருக்கிறது.
முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைப்பால் நாட்டுக்கு நன்மை இல்லை என சொல்லப்பட்டதான விடயம் தரப்பட்டிருக்கிறது. அது எவ்வாறு நன்மை இல்லாமல் அமையும்? காரணம், மிக பெரும் செலவு அங்கே இருந்திருக்கிறது. அவை குறைக்கப்பட்டது மிக பெரும் நன்மையாகவே அமையும். எல்லாம் டிஜிட்டல் என்கின்ற தலைப்போடு ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. அவற்றை உட்பக்க செய்தியின் போது நாங்கள் விரிவாக பார்த்துவிட முடியும். இலங்கையிலிருந்து கச்சைத்தீவை மீட்போம் திமுக தீர்மானம் என்கின்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. இந்த மீனவர்களுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வாக இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட கச்சைத்தீவை மீட்க வேண்டும் என திமுக நேற்று முன்தினம் தீர்மானம் நிறைவேற்றியிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. நெஞ்சுவலி ஏற்பட்டு சிப்பாய் ஒருவர் உயிரிழந்திருக்கிற ஒரு செய்தியையும் பார்க்க முடிகிறது. மோட்டார் சைக்கிளில் சென்றவர் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக தேவதாசன் உதயசேனா, அவருக்கு வயது 64, அவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். மோட்டார் சைக்கிளிலே சென்று கொண்டிருந்தவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கக்கூடியதாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. மின்கட்டண நிவாரணம் 1050 சிறு வணிகர்கள் இந்த பட்டியலிலே பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் பதிவாகி இருக்கிறது. மின் கட்டணத்தை குறைக்க அரசாங்கமே முழு தடை, நளின் பண்டார குற்றம் சாட்டியிருக்கிறார். மின் கட்டணத்தை குறைக்க வேண்டாம் என்று அரசாங்கமே மின்சார சபைக்கு வலியுறுத்தியுள்ளதென்று நமக்கு தகவல்கள் கிடைத்திருப்பதாக பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியிருக்கிறது. எனவே இப்பொழுது இருக்கின்ற காலப்பகுதிகளில் மக்களினுடைய செல்வாக்கு கடந்த காலத்தை போல ஐக்கிய மக்கள் சக்திக்கு இல்லாமல் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு சடுதியான மக்கள் செல்வாக்கு அதிகரிப்பு இருந்து வந்திருக்கிறது. அந்த நிலையிலே இவ்வாறான குற்றச்சாட்டுகள் ஒரு எதிரணியில் இருந்து கொண்டு ஏனைய எதிரணிகளைப் போலவே அவர்கள் செயல்படுகின்ற விடயங்கள் மக்கள் மத்தியிலே செல்வாக்கை குறைக்கும் என்கின்ற விடயமே நிதர்சனமாக இருக்க போகிறது. அதே நேரத்திலே உள்ளூராட்சி தேர்தல் மே மாதத்தில் நடத்துக என்கின்ற ஒரு தலைப்போடும் செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கல்வி பொதுத்தராதர பரீட்சையை கருத்தில் கொண்டு, சாதாரண தர பரீட்சையை கருத்தில் கொண்டு உள்ளூராட்சி தேர்தல் தேதியை நிர்ணயிக்க வேண்டும். இதன்படி மே மாதத்தில் தான் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அது குறித்து அரசு திட்டமிடும். முன்பக்க செய்திகளை கடந்து உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அடுத்த ஆண்டு டிஜிட்டல் மயம் என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு நாட்டின் பொதுத்துறையை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் ஆரம்பிக்கப்படும் என்று இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அது அடுத்த ஆண்டு நாட்டை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு தயாராகி வருகிறோம். கிளீனிங் ஸ்ரீலங்கா என்கிற திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளோம். நாட்டிலே பெரும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த எதிர்பார்த்துள்ளோம் எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் கைவினை பேரவைக்கு புதிய தலைவர் நியமனம் என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தேசிய கைவினை பேரவையினுடைய தலைவராக வடிவமைப்பு மற்றும் தயாரிப்பு மேம்பாட்டிலே நிபுணராக இருக்கின்ற கலாநிதி ஆயிஷா விக்ரமசிங்கே நியமிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பான விடயங்கள் தொடர்கதையாகவே இருக்கிறது. வாகனங்களை சோதனையிட நடவடிக்கைகள் ஆரம்பம் என்கின்ற செய்திகள் சொல்லப்படுகின்றன.
கிராமப்புற பாடசாலைகளில் உள்ள ஆசிரியர்கள் தொடர்பான விடயங்கள், துறைசார் பாட ஆசிரியர்களுடைய வெற்றிடங்களை நிரப்புமாறு கோரிக்கை வைக்கப்படக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளில் பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்திலே அபிவிருத்தி சங்க கலந்துரையாடல்கள் தொடர்பான செய்திகளும் பத்திரிகைகளிலே பதிவாகி இருக்கிறது. அதே போல கலந்துரையாடல் கண்காட்சிகள் தொடர்பான விடயங்களும் உட்பக்கங்களிலே அதிகளவான செய்திகளாக பதிவாகி இருக்கின்றன. அதே போல சந்திரிகா மாவத்தைக்கு விசேட பாதுகாப்பு என்கின்ற ஒரு தலைப்போடு வாகன கொள்ளையர்களுடைய பிடியில் சிக்கியிருப்பதாக கூறப்படுகின்ற மாலம்பே தொடக்கம் அம்பத்துறை வரையிலான சந்திரிகா குமாரதுங்க மாவத்தையின் விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தை ஏற்படுத்துமாறு மேல் மாகாண ஆளுநருடைய கோரிக்கை இடம்பெற்றிருக்கிறது. அவையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. நடைமுறைகளின்படியே ஜனாதிபதி நிதியத்தால் உதவி என ranilwickramasinge அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. இதே போல வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிப்பதற்கு பலமான கட்டமைப்பு அவசியம், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்கின்ற விடயமாக அந்த விடயம் அமைய பெற்றிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலும் குறிப்பாக இவை சார்ந்து பேசப்பட்டிருக்கின்றன. பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிப்பதற்கு பலமான கட்டமைப்பு ஒன்று அவசியம், இதனை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். பண தூய்தாக்களுக்கு எதிராக மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிப்பதற்காக ஆசிய பசிபிக் குழுவின் மூலம் நடத்தப்பட இருக்கின்ற இலங்கையின் பரஸ்பர மதிப்பீட்டுக்கான முக்கிய தயார்படுத்தல் தொடர்பாக இடம்பெற்றிருக்கக்கூடிய நிகழ்விலும் அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். தொண்டர் ஊழியர்களுடன் சுகாதார அமைச்சரை சந்தித்த அர்ஜுனா தொடர்பான ஒரு புகைப்படத்தோடு கூடிய செய்தியை வலம்புரி பத்திரிகையில் பார்க்க முடிகிறது. மார்கழி பெருவிழா நாளை, யானை மீது திருமுறைகள் நகர்வலம் என்கிற தலைப்போடும் செய்திகளை பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாணம் கொக்குவில் தென்னாட்டு செந்தமிழ் ஆகம சிவமடத்தினுடைய ஏற்பாட்டிலே நாளை புதன்கிழமை இடம்பெறுகின்ற மார்கழி பெருவிழா விசேட அம்சமாக மேலாண்மை சைவ நீதிதனை உலகுக்கு அறிவிக்கின்ற விடயமாக இந்த விடயம் இருக்கும் என்கின்ற ஒரு செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. வடக்கு மக்களுக்கு சேவை செய்வது சவாலானது, வடக்கு ஆளுநர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. டெங்கு தொற்று யாழிலே தீவிரம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. வாழைக்குலை ஏற்றி சென்றவர் மரணம், நீர்வேலியிலே சம்பவம் என்கின்ற செய்தி நாங்கள் பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தியாகவும் அந்த செய்தி இருக்கிறது. அதாவது மோட்டார் சைக்கிளில் சென்றவர் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தியாக உதயன் பத்திரிகையிலே அந்த செய்தியினை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். கேப்பாவிலவு படைத்தளத்திலே 103 மியன்மார் அகதிகள் என்கின்ற ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. அங்கே இங்கே என்று சென்று இப்பொழுது கேப்பாபிலவிலே வந்து அவர்கள் இருத்தப்பட்டிருக்கிறார்கள். அகதிகளுடைய மனநிலைகள் எங்களுக்கு நன்கு தெரியும். ஆனால் திட்டமிட்ட சில விடயங்களை நாங்கள் எதிர்த்து பேச வேண்டியதாகவும் இருக்கிறது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பரப்பிலே கடந்த 19ஆம் தேதி 115 பயணிகளுடன் மியன்மார் அகதிகள் படகு கரையொதுங்கியிருந்தது. பின்னர் கப்பல் கரைக்கு வர முடியாத நிலையிலே கடற்படையினருடைய உதவியோடு திருகோணமலை கடற்படை தளத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் அவர்கள் திருகோணமலையிலே குறிப்பிட்ட பாடசாலை ஒன்றிலே தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது கேப்பாபுலவு படைத்தளத்திலே அவர்களை கொண்டு வந்து விட்டதாக அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டம் இந்தியாவுடன் ஒப்பந்தம் என்கின்ற செய்தியும் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே கச்சத்தீவை மீட்க வேண்டும், திமுக தீர்மானம் நிறைவேற்றம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. விற்காமல் வைத்திருக்கும் வாகனங்களுக்கு அபராதம் கட்டுப்பாடு விதித்த அனுர அரசு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ள அதேவேளை இறக்குமதி செய்யப்பட்டு 3 மாதங்களுக்கு மேல் விற்காமல் வைத்திருக்கும் வாகனங்களுக்கு அபராதம் விதிக்க அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாகவும் அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மறைமுகமாக இறக்குமதிக்கு கட்டுப்பாடு போடுகின்ற விடயமாகவே இதனை பார்க்க முடியும். அதிலும் பல நன்மை திட்டங்கள் இருக்கிறது. அதே நேரத்திலே வடக்கு மாகாணத்திலே நெல் கொள்முதல் செய்ய பொறிமுறை உருவாக்கப்படும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டடத்தின் மீது மோதிய விமானம் பயணித்த அனைவரும் உயிரிழப்பு. பிரேசிலிலே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக பிரேசில் தெற்கு பகுதியிலே அமைந்திருக்கின்ற ஒரு நகரிலே ஒரு சிறிய தனியார் விமானம் ஒன்று வீழ்ந்து விபத்துக்குள்ளானதிலே ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 10 பேர் உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது கடும் எதிர்ப்புக்கு மத்தியிலே முன்னாள் ஜனாதிபதிகளுடைய முப்படை பாதுகாப்பு நீக்கப்பட்டிருக்கிறது. குறைந்த போலீஸ் அதிகாரிகள் மட்டுமே பாதுகாப்பு பணிகளில் 6 மாதங்களுக்கு ஒரு முறை பாதுகாப்பு தொடர்பிலே மீளாய்வு. நேற்று முதல் புதிய நடைமுறை அமுலுக்கு வந்ததாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டுள்ள முப்படையினர்களையும் நேற்று திங்கட்கிழமை முதல் அமுலுக்கு வரும் வகையிலே நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகளுடைய புகைப்படம் அங்கே இணைக்கப்பட்டிருக்கிறது. சந்திரிகா அவர்களுடைய புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. 2 ஆட்சி காலங்கள் அவர் தன்னுடைய ஆட்சி காலத்திலே இருந்திருக்கிறார். கதிரை சின்னத்திலே அவர் போட்டியிட்டிருந்தார். யுத்த காலத்திலும் மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கியதாக அவருக்கு ஒரு பெயர் இருக்கிறது. அதே நேரத்திலே மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே பேசியது போல மக்கள் போராட்ட காலத்திலே பிரதமராக இருந்து அவர் விலகி இருந்தார், பிரதமர் பதவியிலிருந்து விலகி இருந்தார். அவர் முன்னாள் ஜனாதிபதியாகவும் இருக்கிறார். அதே நேரத்திலே அங்கே கோடபாய ராஜபக்ச அவருடைய புகைப்படமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. அவர் மக்கள் போராட்டக்காரர்களால் ஜனாதிபதி பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். மைத்திரிபால சிறிசேனவுடைய புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. அவர் மஹிந்த ராஜபக்சவோடு நெருங்கிய ஒரு தொடர்பிலே நட்பினை பேணி வந்திருந்தாலும் அவர் அப்பமுண்டு தன்னைக்கு எதிராக செயற்பட்டவர் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களால் தெரிவிக்கப்பட்டாலும் பின்னர் அவர் நல்லாட்சி காலத்திலே மீண்டும் பெரமுனவுக்கு சக்தி கொடுத்தவராக மைத்திரிபால சிறிசேன இருக்கிறார். அதே நேரத்திலே சுதந்திர கட்சியை உடைத்தவராக இருக்கிறார். இதிலும் சுதந்திர கட்சியினுடைய 2 ஜனாதிபதிகள் இருக்கிறார்கள். சந்திரிகா மற்றும் மைத்திரி அவர்கள். அந்த கட்சி இப்பொழுது பலனற்ற கட்சியாக அல்லது பலம் இழந்த கட்சியாக இருக்கிறது. பின்னர் கோடபாய ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அந்த இடத்தினை நிரப்புவதற்காக வந்திருக்கக்கூடியவர் ranilwickramasinge அவர்கள். இந்த ஜனாதிபதிகள் பட்டியலிலே மக்கள் ஆணை இல்லாமல் ஜனாதிபதியானவர் ranilwickramasinge அவர்கள். அவருடைய புகைப்படமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு நல்ல வரலாறு இல்லாத ஜனாதிபதிகளாக அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். அதிலும் அவர்களுக்கு முப்படை பாதுகாப்பு எதற்கு என்கின்ற கேள்விகள் அண்மையில் எழுப்பப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இந்த விடயம் நீக்கப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே மின் கட்டணத்தை குறைக்க வேண்டாம், மின்சார சபைக்கு அரசு உத்தரவு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் நடவடிக்கைக்கு எதிராக அரசாங்கம் மின்சார சபையை இணைந்து செயற்பட்டு மக்களுக்கு கிடைத்திருக்க வேண்டிய நிவாரணத்தை தடுத்திருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. இராணுவ சார்ஜன் ஜாலிலே திடீரென மரணம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மக்களை மதிக்காத அரசு அதிகாரிகள், ஒழுக்கம் இல்லாத இளம் சமூகத்தினர், வடக்கு எவ்வாறு முன்னேறும் ஆளுநர் கவலை வெளியிட்டிருக்கிறார். இந்த விடயங்கள் உண்மையான விடயங்களாக இருக்கிறது. சில இடங்களிலே மக்களை மதிக்காத அரசு அதிகாரிகள் இருக்கிறார்கள். லஞ்சம் பெற்று கட்டிடங்களுக்கு அனுமதி கொடுக்கின்ற அதிகாரிகள் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் குறித்து இவ்வாறு பேசப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இளம் சமூகத்தினர் சமூக வலைத்தளங்களிலே இப்பொழுது அதிகளவாக அடிமையாகி இருக்கின்ற விடயங்களும் குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே இருக்கிறது. டிக்டாக் வலைத்தளத்திலே அவர்களுடைய முழு நேர செயல்பாடுகள் இருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே ஒழுக்கம் இல்லாத இளம் சமூகத்தினர் எவ்வாறு இந்த நாட்டை முன்னேற்ற முடியும் என்கின்ற கேள்வியையும் ஆளுநர் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். இந்த நேரத்திலே மஹிந்தவுக்கு ஆபத்து நேர்ந்தால் முழு பொறுப்பையும் அரசு ஏற்க வேண்டும், கடும் விசனத்திலே பொதுஜன பெரமுன என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு சரியான விடயத்தை அந்த கட்சி மக்களினுடைய பெரும் பலனான பலத்தை கொண்டிருந்த போது செய்திருந்தால் அவர்களே தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருக்க முடியும். எனவே இவ்வாறான சிறு பிள்ளைத்தனமான சில பேச்சுகளாலே அவர்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே கை குழந்தைகளை பயன்படுத்தி ஊதுபத்தி விற்கின்ற பெண்கள் நடவடிக்கை எடுக்க பின்னடிக்கின்ற அதிகாரிகள் என்கின்ற தலைப்போடு செய்திகளை பார்க்க முடிகிறது. மேலும் ஏனைய செய்திகளிலே அதிகளவாக நாங்கள் பார்த்த செய்திகளாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, வடக்கிலே சில அதிகாரிகளை வைத்து மக்களுக்கு சேவையாற்றுவது சவால், மாகாண ஆளுநர் வேதநாயகன் விசனம் வெளியிட்டிருக்கிறார். எனவே உடனடியாக அந்த அதிகாரிகளை இனம் கண்டு மக்கள் சேவையிலிருந்து நீக்க வேண்டும் என்பதே முக்கியமான விடயம். இதே நேரத்திலே விமானப்படையின் கேப்பாபுலவு முகாமிலே அகதிகள் குடியமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது.
மோட்டார் சைக்கிளில் பயணித்த குடும்பஸ்தர் தொடர்பான விடயம் நாங்கள் விரிவாக பார்த்த விடயம். யாழ் மாவட்டத்துக்கு வெளியே பணியாற்றாத ஆசிரியர்களுக்கு வெகு விரைவிலே இடமாற்றம் வழங்கப்படும் என வடக்கு ஆளுநர் அதிகாரிகளுக்கு பணித்திருக்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. எலி காய்ச்சல் தொற்றை அடுத்து யாழிலே தீவிரமாக பரவுகிறது டெங்கு என்கிற விடயம் தரப்பட்டிருக்கிறது. பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிக்க பலமிக்க கட்டமைப்பு ஒன்று அவசியம் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிற விடயம். உள்ளூராட்சி தேர்தல் திருத்தத்தை விரைவாக நிறைவேற்ற வேண்டும், உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சுக்கு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மஹிந்தவுக்கு எதுவும் நடந்தால் அரசாங்கமே முழு பொறுப்பு, தோல்வியடைந்த பொதுஜன பெரமுன தன்னுடைய விமர்சனத்தை பதிவு செய்திருக்கிறது. அதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளிலேயே இடம்பெற்றிருக்கின்றன. உடுத்துறையிலே மர்ம படகு ஒன்று பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது கடத்தல்காரருக்குரியதா என போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே முல்லைத்தீவுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த மியன்மார் அகதிகள் தொடர்பான விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. செய்திகளிலே மேலும் மருத்துவமனை பொறுப்பதிகாரியின் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் இடம்பெற்றிருக்கிறது. தேர்தல் காலத்திலே போலியான வாக்குறுதிகளை வழங்கிய அரசு என நளின் பண்டார குற்றம் சாட்டியிருக்கின்ற விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் கால வாக்குறுதிகள் போலியானவை என மக்கள் உணர்ந்திருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே ஐக்கிய மக்கள் சக்தி அந்த எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு இவ்வாறான விமர்சனங்களை முன்வைக்கிறது. இந்த நிலையிலே இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நாளாந்த உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.